சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பங்குச்சந்தை மற்றும் உலக பொருளாதார சரிவு மற்றும் உலக நாடுகளுக்கிடையே நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக உலக பொருளாதாரம், அதன் பாதிப்பாக இந்திய பங்குச்சந்தை பொருளாதாரம் வீழ்ச்சி, கடுமையான சரிவு, பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கிடையே மிக கவலையும் வருத்தமும் அளிக்கவல்ல கிரக சூழ்நிலைகள், அதாவது ஜோதிட ரீதியாக இந்த பொருளாதார வீழ்ச்சி மாற்றம் ஆகியவற்றிற்கான காரணிகள் என்ன, ஜோதிட ரீதியாக விளக்கலாம் என்று இருக்கிறேன். முதலில் கோச்சார கிரகங்கள் அக்டோபர் மற்றும் நவம்பர் 2024 உலக நாடுகளுக்கிடையே பதற்றம், சண்டை போன்ற சூழல் உருவாகி நடைபெறுகிறது, எல்லோரும் அறிந்த விஷயமே. அதன் அடிப்படையில் உலக பங்குச்சந்தை தொடர்ந்து சரியக்கூடும், பொருளாதாரம் நலிவடையும், அதன் பாதிப்பு இந்திய பொருளாதாரம் மற்றும் பங்குச்சந்தை கடும் சரிவை சந்திக்கக்கூடும். எனவே அக்டோபர் மற்றும் நவம்பர் பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருக்கும் வாடிக்கையாளர்கள், அதில் பங்குச்சந்தையில் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள், அனைத்து வித பங்கு சந்தை ஈடுபாடுகள் உள்ளவர்கள் பங்கு சந்தையை விட்டு நீங்கள் ப்ராஃபிட் புக்கிங் செய்வதற்கு ஏற்ற தருணமாக இது இருக்கக்கூடும். போதும், கிடைத்தவரை லாபம் போதும் என்ற மன திடத்துடன், மன தைரியத்துடன் உங்களுக்கு கிடைக்கும் லாபம் போதும், கிடைத்தவரை லாபம் போதும் என்று ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்து பங்கு சந்தையை விட்டு வெளியேறுங்கள். மேலும் பேங்க் நிப்டி என்று சொல்லக்கூடிய பிரிவு மிக கடுமையான வீழ்ச்சியை சந்தித்து அதன் தொடர்ச்சியாக அநேக பங்குகள் காணாமல் போய்விடும் அளவிற்கு இறக்கம் இருக்கக்கூடும். பங்கு சந்தையில் ஊழல் செய்த பெருச்சாளிகள் நாட்டை விட்டு தலைமறைவாக கூடும். மிகப்பெரிய ஊழல் பங்கு சந்தையில் நடைபெற்றதற்கான விளக்கங்கள் பின்னர் வெளிவரும்.
அநேக முதலீட்டாளர்கள் பெரும் நஷ்டமடையக்கூடும். திவால் ஆகி சில கம்பெனிஸ் திவால் ஆகும் அளவிற்கு கடும் சரிவை பொருளாதாரம், பங்குச்சந்தை நிகழ்வுகள் சந்திக்கக்கூடும். எனவே இந்த காணொலியை காண்பவர்கள் உடனடியாக லாபங்கள் ஈட்டியவரை போதும் என்ற எண்ணத்துடன் வெளியேறுவது உசிதம். இது ஒரு எச்சரிக்கை காணொலி. பொருளாதாரம், உலக பொருளாதாரம், உலகத்தில் நடைபெறும் சம்பவங்கள், சண்டை சச்சரவுகள் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டும் பொருளாதார சீர்திருத்தங்கள் அநேக நாடுகளில் செய்வதனாலும் அதன் எதிரொலியாக இந்திய பொருளாதாரம் மற்றும் இந்திய பங்குச் சந்தையில் எதிரொலிக்கும் பிரச்சனைகள் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு கிரக கோச்சார கிரக சூழ்நிலைகளை தொடர்பு படுத்தி இந்த காணொலியை நான் தயார் செய்துள்ளேன். எனவே இந்த நஷ்டம் 1922 முதல் 2004 வரை பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தையில் வெளியான நஷ்டங்கள், ஊழல்கள், வெளிநாடுக்கு தப்பி ஓடியவர்கள், அதன் காரணிகள், காரணங்கள் எல்லாம் பங்குச்சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு தெரிந்த விஷயமே. இப்பொழுது 2024 மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய அரசுக்கு அவமானம் ஏற்படுத்தும் வகையில் இந்த பங்குச்சந்தையின் ஊழல் வெளிவரப்போகிறது. அநேக முதலீட்டாளர்கள் காணாமல் போய்விடக்கூடும். நஷ்டம் அவர்களை மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கும். மேலும் ஊழல் செய்த பங்குச்சந்தையில் செயற்கையாக திட்டம் தீட்டி ஊழல் செய்தவர்கள், குறிப்பாக பேங்க் நிப்டி, இதன் காரணமாக அநேகம் இதை தவறான காரணங்கள், போலியான தகவல்கள் கொடுத்து பங்குச்சந்தையில் உழன்றவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அளவுக்கு ஊழல் வெளிப்படும். அநேகம் பேர் தலைமறைவாக கூடும். பாதிப்புகள் முதலீட்டாளர்கள் சார்ந்த குடும்பம் பாதிப்புகள் அநேகம் இருக்கக்கூடும். இந்த அக்டோபர் மற்றும் நவம்பர் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வல்ல கிரக சூழல் உள்ளது. எனவே ஜோதிட ரீதியாக பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணியாக நீங்கள் பார்த்து கேட்டு புரிதலுடன் வெளியேறுவது உசிதம். உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
உடனடியாக பங்குச் சந்தையிலிருந்து வெளியேறுங்கள். தொழில்நுட்ப காரணங்கள் என்று பங்குச் சந்தையில் இந்த அக்டோபர் நவம்பரில் வெளியிடும் தகவல்கள் மிகப்பெரிய அதலபாதாளத்திற்கு பங்குச் சந்தையை கொண்டு செல்லக்கூடும். இயற்கை சூழல், உலக பொருளாதார வர்த்தகத்தில் உலக நாடுகளுக்கிடையே உள்ள சண்டைகள், நிலவும் போர் பதற்றம், பொருளாதார வீழ்ச்சி, போக்குவரத்து என்பதெல்லாம் இந்த கிரக சூழல் காரணமாக தடைகள் சந்திக்க நேரிடும். போக்குவரத்து துண்டிக்கப்படும், தகவல் தொடர்புகளில் பிரச்சனை எழக்கூடும். எனவே இந்த அக்டோபர் மற்றும் நவம்பர் 2024 முதலீட்டாளர்கள் வெளியேறுவது உசிதம். நீங்கள் உங்கள் லாபங்கள் பெற்றவரை லாபம் போதும் என்ற மனநிறைவுடன் பங்குச் சந்தையை விட்டு வெளியேறுங்கள். தலைக்கு மேல் செல்லும் பொழுது பதற்றப்பட்டு வெளியேறதை காட்டிலும் நல்ல புரிதலுடன் பங்குச்சந்தை நிலவரங்களை ஆய்வு செய்து முதலீட்டாளர்கள், அறிஞர்கள், பங்குச்சந்தை வல்லுநர்கள் மற்றும் தொழில்நுட்ப தகவல்கள் சார்ந்து கூறும் விஷயங்கள் எல்லாம் காதில் வாங்கி திறம்பட யோசித்து சிந்தித்து உடனடியாக வெளியேறுங்கள். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு உதவிகரமாக, பங்குச் சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பங்குச் சந்தையை விட்டு வெளியேறுங்கள். சூழல் சரியில்லை, மிகப்பெரிய வீழ்ச்சி, அரசுக்கு அவமானம், பொருளாதார வீழ்ச்சி என்பதெல்லாம் அக்டோபர் மற்றும் நவம்பர் 2024 சந்திக்கக்கூடும். எனவே இது ஒரு எச்சரிக்கை காணொலியாகவே நான் அரங்கேற்றியுள்ளேன். இதை கேட்டும் பார்த்தும் தெரிந்தும் தெளிவு பெற்று வெளியேறுங்கள். நன்றி, வணக்கம்.